அனைவருக்கும் ராமநவமி நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம். வாங்க இன்றைக்கி ஒரு மினி vlog பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் எழுந்து வாசல் வரைக்கும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி ரூம்லாம் நேற்று நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க.
எடுத்துட்டேனே.
சரி 10:30 வரைக்கும் தான் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நவமி திதி இருக்குது.
நான் அப்பா போயிடலாமா?
ஆனால் புனர்பூஷம் ராமரோட நட்சத்திரம் வந்துட்டு 10:31 வரைக்கும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி பட்டு பட்டுன்னு எல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வெல்லம் சால்ட் போட்டுட்டு பானகம்னு சொல்லுவாங்க இது, லெமன் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கணும். ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற்றிக்கலாம். அந்த வெல்லத்தெல்லாம் நல்லா கரைச்சிக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணலன்னா நம்ம குழந்தைங்க குடிப்பாங்களா? நோ. சரிங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக மிளகு வடை, அப்புறம் வந்துட்டு பாயசம், நீர்மோர், பானகம், அப்புறம் கொஞ்சம் பழங்கள் வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட்
புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம்
ஏலக்கி
பண்ணியாச்சு.
காத்யாயனாம வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத்.
ஏலக்கி வர்றது என் ட்ரேட் மாற்றி உங்கள் ட்ரேட்.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
காலையில் நான் வண்டி அனுப்புகிறேன், என் வண்டியில் மாற்றி
ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னியைஷ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
ட்ரே போட்டு அனுப்புகிறேன்.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
ட்ரே, ஆமாம்மா, ட்ரே ஏலக்கிக்கு நானே காலையில் வண்டி அனுப்பிச்சிட்றேன்.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமந்த் பிரச்சோதயாத்.
ஆ, ஆமாம்மா, நாளைக்கு காலையில் என் வண்டியில் வர ட்ரேல மாற்றி.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஹனுமனிருக்கையிலேது பயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஹனுமனிருக்கையிலேது பயம். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் சொல்லு.
கிரவுண்டோட ட்ரேட்டு மட்டும்தான் மாற்றணும்ப்பா. இப்போ நாளைக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா மறுபடியும் உங்கள் ட்ரேட்லேருந்து எங்கள்
ஸ்ரீராம் ஜெய ராம் ஸ்ரீ.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய ராம்.
அவ்வளோதாங்க, அதுதான் பண்ணணும். இல்லை, ஏலக்கி மாற்றணும்.
5 நிமிடத்தில் சுந்தரகாண்டம் சொல்லி பாருங்கள். என்ன சுகமாக இருக்கிறது. இதை வாசித்து பாருங்கள்.
ம்,
சந்தோஷம் வரும், தைரியம் வரும், வல்லமை வரும், ஐஸ்வர்யம் வரும். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும்.
ஓகேங்க.
நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் நிறைவேறும். வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும். ஆரோக்கியம் பெருகும்.
அவங்க
ராமச்சந்திர மூர்த்தியையும் ராமபக்தனான ஹனுமனையும் மனதில் தியானித்து இந்த சுந்தரகாண்டத்தை படிப்போருக்கு வாழ்வில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும்.
இல்லை இல்லை, அவங்க இன்னைக்கு தான் வியாழக்கிழமை போகணும்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நாளைக்கு காலையில் கண்ணுக்குட்டியே அனுப்பிச்சிடுவேன். ம்
சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்வோர் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வர்.
ம்
கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் பெருமை இது.
ம்.
அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான்.
சரி,
அனைத்து வானரங்களும் அங்கதனும் ஜாம்பவானும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே.
இப்போ ஜாய் சார் வந்துச்சுன்னா இப்போ நான் போட்டு இது பண்ணுங்க, வேறு ஒன்றும் இல்லை.
வானவர்கள் தானவர்கள் வருணா தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே.
இன்னைக்கு ஜாய் சார் ரெடி பண்ணியிருக்காரு.
மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு
அதுதான்.
ஹிம்சை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டிய இலங்கையை சேர்ந்தான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்து இலங்கையை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தை அடைந்தான். அசோக மரத்தடியில் ராமனை தியானம் செய்த சீதா பிராட்டியாரை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தில் பிணைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் பெயர் சொல்ல வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி கொண்டு. இவ்வளோ நைவேத்தியம் செஞ்சு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடல, வடை மட்டும்தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் சரி ஒரு சாஸ்திரத்துக்காக எல்லாமே தொட்டு ஒரு சொட்டு வாயில் வச்சேன். ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டால் வயிறு ரொம்பறதுக்கு ஏதாவது வாங்கின்னு வருவாங்கன்னு பார்த்தா அப்பாவும் மகளும் சேர்ந்து போய் இவ்வளோ பெரிய டெய்ரி மில்கை வாங்கிட்டு வந்து அந்த ஹார்ட்டை கட் பண்ணி, ஏன் கேட்குறீங்க கொடுமை. நான் பிடிச்சி நல்லா திட்டிவிட்டேன், இவ்வளோக்கெல்லாம் யாராவது சாக்லேட் வாங்குவாங்களா, உடம்பு கெட்டு போயிடாதா, பணத்தோட அருமையே தெரியறதில்ல, அவளுக்கு சொல்லியே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிட்டேன். என்ன கூல் பண்ணுறாங்களாம் அந்த ஹார்ட்டை கட் பண்ணி அப்படியே அப்பாவும் மகளும் எனக்கு கொடுக்கறது என்ன, Lovers day special edition அந்த chocolate அதை வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி என்ன அலப்பறன்றீங்க.
அதானே. Hello madam, hello madam.